சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி மண்ணில் வைந்தர்கள் சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி ஜான்சி ராணி தமிழ்நாடு காவல்துறை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பைக்குடி ஆதி காலை சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை வாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெருநாளி காவல்துறை ஆய்வாளர் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம்.
அனைத்து வேட்டு மட்டும் போடாதீங்க.
பெருநாளி ஓ சசிகுமார் மாவட்ட கவுன்சிலர் மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மேடைக்கு கொஞ்சம் வாங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வி மாணிக்கம் சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடுக்கி தீபம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணை நாயகனா ஐயா தந்த வீரம்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அப்ப முன்னாடி வாங்க, வாங்க, வாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஒப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்து விட்ட
வீரர்களின் ஊக்கம் மருந்து, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து தோற்ற நெஞ்சில் துளிய பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழ நாதட்டி சொல்ல மாட்டா
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த ஆரைக்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது,
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். ஆரைக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி வி மாணிக்கம் சார்பாக நாளூர் நாடு இலுப்பகுடி ஆதிகாலை சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது கொட்டி மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
களம் இறங்க காலையும் துடி துடிக்க சீவிய கொம்புகள் பட படக்க,
பூசிய சந்தனம் கமகமக்க கட்டிய ரோஜா பூ மணமணக்க
காலில் சலங்கை சலசலக்க திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க
களமே விறுவிறுக்க அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதோ படபடக்க
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்று தோயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் தெற்கு தெருவிற்கு பெருமை சேர்த்திடமா?
நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சந்தோஷ நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக பெருநாளி சசி கோ சசிகுமார் சார்பாக வயர் கட்டில் வழங்கப்படும். கோவிலங்குளம் உ முருகன் காளீஸ்வரி சார்பாக கவுன்சிலர் சார்பாக குத்துவிளக்கு வழங்கப்படும். இந்த சிறந்த வீரர்களுக்கு ஆரைக்குடி பாண்டித்தேவர் மகன் கண்ணாயிரம் ராமலட்சுமி சேர் வழங்குவார் என்பதை தெரிவித்து வருகிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பைக்குடி ஆதி காலை சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை. இந்த களம்தான் முதற் களம் என்பதை பெரிய பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக களம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படு.
இந்த மாட்டின் உரிமையாளர் ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள் பஞ்சவர்ணம் அரியமங்கலம் வெள்ளக்காரி தேவர் இவர்கள் சார்பாக இந்த காலை சிறப்பான முறையில் ஆடியுள்ளது. ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள் பஞ்சவர்ணம் அரியமங்கலம் வெள்ளக்காரி தேவர் காலை சிறப்பான முறையிலே ஆடியுள்ளது. கிராமத்து சார்பாக பெருநாளி காவல்துறை ஆய்வாளர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பெருநாளி காவல்துறை ஆய்வாளர்களை மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
என்னங்க நவனிகளா தங்கள் வருகை பின்னர் பதிவு செய்யுங்க.
இந்த வயர் மாற்றி மாற்றி கொடுங்க. இதை பிடிங்கிட்டு பாக்ஸருக்கு பிடிங்கிட்டு அந்த சைடு.
இரண்டு நாள் அன்னதானத்திற்கு அள்ளி வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஆரைக்குடி கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாக நன்றி நன்றி என தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இரண்டு நாள் அன்னதானத்திற்கு அள்ளி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றி நன்றி என தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக சிறப்பான முறையிலே அன்னதான விழா பிரமாதமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து அன்பு அன்பு உள்ளங்களும் அன்னதான விழாவிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலே மேடைக்கு எதிர்ப்புறம் அன்னதானம் அந்த பக்கம் வந்துட்டு போயிருங்க, எல்லாம் போய் சாப்பிடலாம், சாப்பிடுவாங்க சாப்பிடுங்க. வடக்கு பக்கம் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு இலுப்பை குடி ஆதி காலை சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை. அந்த காலையில் இடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி உட்காரக்கூடாது, அந்த மாதிரி உட்காரக்கூடாது.
கோயிலாங்குளம் ஏ பூமையா தேவர் மகன் சோதிராமர் ஆறுமுக பாசறை செயலாளர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்துகிறோம்.
பையூர் எனக்கு நபரி நண்பர்கள் வந்திருக்கீங்களா தம்பி? மாயக்கிழமை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. டீம் நிறைய இருக்கா, நீங்க வரலைன்னா வேற டீம் போடுறோம்னு சொல்றாங்க. பையூர் என்என்கே நபரி நண்பர்கள், மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் தயார் பண்ணிக்க. லேட் பண்ணாம வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
நாவினிப்பட்டி.
மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலை தீர்த்தம் ஆடி அழகர் அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை வணங்கி மீனாட்சி அம்மனின் படி தொட்டு நெற்றி திலகமிட்டு பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் கூட அறுபத்தி அஞ்சே நிமிஷம் உள்ள வந்துருங்க. மாடு வெளியே போல உள்ள வந்துருங்க.
அன்னதானத்திற்கு அள்ளி வழங்கிய காத்தனந்தல் இருப்பு கமுதி எம் பழனி வார்டன் கிராமம் சார்பாக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை.
பழனி அவர்களுக்கு ஆரம்ப கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்துகிறோம்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்களா விரைந்து ஆடுகள் துணைக்காக.
அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு முறைக்க, கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பை குடி ஆதி காலை சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது வான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
களமிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா, அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த தூங்காத நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா, தெற்கு தெரு சோலை மாரி முத்து மகாலட்சுமி அவரது வான் குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவிலி நோட்டமா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே காலம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நல்ல ஜோரா கைதட்ட சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரி முத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
அண்ணே ஆயிரத்தை அண்ணே அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க கூடாது.
அடையாளத்தை பிடிக்க கூடாது, காணிக்கையை பிடிக்க கூடாது. வேற இடம் அப்ப மைக்கு மைக்கு சிவப்பு கலர் கேபிள் மைக் அடைக்குது.
சீட்டி அடி
சிவப்பு கலர் கேபிள் மைக் சரி பண்ணுங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கே ஆர் கண்ணகி குழு சார்பாக.